அடுத்ததாக இன்னொரு சகோதரர் கேட்டிருக்கிறார் நடப்பில் உள்ள தலாக்கு முறையை ரத்து செய்ய கோரி பாரதிய முஸ்லிம் பெண்கள் போராட்ட குழு என்ற ஒரு அமைப்பு தேசிய மகளிர் ஆணையத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளது இந்த கோரிக்கை நியாயம்தானா என்று கேட்டிருக்கிறார் இதே போல ஒரு கேள்வி கடந்த வாரமும் கூட நாம பார்த்தோம் பெங்களூருல ஒரு மருத்துவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார் அவங்க இந்த தலாக்கு சட்டத்தை ரத்து செய்ய கோரி அதுல பாதிப்பு இருக்கிறது நியாயம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுந்த செய்தியை கூட நாம கடந்த வாரம் பார்த்தோம் அதே மாதிரிதான் இதுவும் கிட்டத்தட்ட இருக்கிறது இதுல என்ன நீங்க கவனிக்கணும்னு கேட்டா மேலோட்டமாக பார்த்தால் இதா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது ஆனா தலாய்கண்ட சட்டத்துக்கு எதிராக அவர்கள் கொடுத்ததாக இந்த செய்தி வரல இந்த செய்தி எல்லாம் வந்திருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் குரானிலும் ஹதீஸிலும் நபிகராருடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலையும் வழங்கப்பட்டிருக்கிற விவாகரத்து சட்டம் என்பது ஒரு அற்புதமான ஒரு சட்டம் ஏன்னா ஒரு குடும்ப வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியாது என்ற சட்டம் வரும்பொழுது அப்ப ஒரு பிரிவினைக்கும் திறந்து கொடுக்கணும் பிரிவினைக்குரிய வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் வீட்டுக்குள்ள வேற விதமான விபரீதமான முடிவுகளுக்கு தான் அவர்கள் வருவார்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்வதற்கு கூட முயற்சிகளை மேற்கொள்வார்கள் அப்படிப்பட்ட சூழலில் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக வழங்கப்பட்டிருக்கிற விவாகரத்து சட்டம் ஏற்க தகுந்தது அப்படி இருந்தால்தான் சமூகம் அமைதியாக நிம்மதியாக இருக்க முடியும் என்பதை மாற்று கருத்து இல்லை உலக நாடுகள் எல்லாமே விவாகரத்தை அங்கீகரிக்கிறது விவாகரத்து என்ன இஸ்லாத்துல மட்டும்தான் விவாகரத்து இருக்கிறதா இந்திய அரசியல் சட்டத்தில் விவாகரத்து இல்லையா இங்க இல்லாட்டி நீதிமன்றத்தில் விவாகரத்தை வழங்குறாங்களே அப்ப விவாகரத்து என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் அதைத்தான் இஸ்லாம் சில முறைகளையும் கற்று தந்திருக்கிறது நடப்புல முஸ்லீம்களில் தங்களுக்கு சாதகமாக சில வளைத்தல் திருத்தல்களை செய்து வைத்திருக்கிறார்கள் இவர்கள் கூட அந்த வளைத்தல் திருத்தலுக்கு எதிராகத்தான் இப்பொழுது கொடி தூக்கி இருக்கிறார்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன அவர்களை யார் அவங்க ஏன் களத்துக்கு வந்த அதெல்லாம் இரண்டாவது விஷயம் ஆனாலும் இப்பொழுது அவர்கள் முன்வைத்திருக்கிற விஷயம் கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டா ஒரே நேரத்துல தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டு மூணு தலாக்கு சொல்லிடுறாங்க உடனே பிரிஞ்சு போயிரு சொல்லாங்க இது தபால்ல சொல்றாங்க போன்ல சொல்றாங்க வாட்ஸ்அப் வழியா சொல்றாங்க இதனால பெண்கள் பாதிக்கப்படுறாங்க இது ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்கிறார்கள் நம்முடைய பார்வையின் இதுதான் ஒரு தலாக்குடைய சட்டம்னு சொன்னா அதுக்கு பல நிபந்தனைகளை நான் விதித்து இருக்கிறேன் அதை முறையாக பேணும் குடும்பம் மனுஷன் பிரச்சனை வரத்தான் செய்யும் பிரச்சனை வந்துருச்சுன்றதுக்காக வேண்டி உடனே எடுத்து எங்களுக்கு முடிவு பிரச்சனையை சரி பண்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது அதையெல்லாம் பயன்படுத்துங்க அறிவுரை சொல்லுங்க அறிவுரை பயனளிக்காத பட்சத்துல உங்களுடைய படுக்கையை பிரித்து குடும்ப நீங்க பிரிந்து அது மாதிரி உங்களுடைய வெறுப்பை வெளிப்படுத்துங்க அது அவங்கள சரி பண்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படியும் இல்லைன்னு சொன்னா ரெண்டு குடும்பத்தாருடைய சார்பில நியாயமான ஆட்களை உட்கார வச்சு அவங்களுக்கு மத்தியில் ஒரு நியாயம் பேசுங்க அதையெல்லாம் நடைமுறைக்கு வராத காலத்துல எதுவுமே சீர்திருத்தத்தை உண்டாக்கல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தல என்று வரும்பொழுது அப்ப நீங்க விவகாரத்தை செய்யலாம் முடிவுக்குவாங்க அது கூட ஒரே போயிடுச்சு நீங்க நினைக்க தேவையில்லை மூணு மாத விளக்கு காலம் உங்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது அதுக்குள்ள நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்ந்து கொள்ளலாம் அந்த காலக்காடு கடந்து விட்டது என்று சொன்னால் மீண்டும் திருமணத்தை புதுப்பித்துக் கொண்டு சேர்ந்து கொள்ளலாம் இப்படி மார்க்கம் சொல்கிறது இப்படி திரும்ப சேர்ந்து கொள்வதற்கு ரெண்டு அனுமதியை தருகிறது மூன்றாவது சிறதையாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் அந்த அனுமதி இல்ல உங்களுக்கு என்று மார்க்கம் தடை விதித்திருக்கிறது இந்த நடைமுறைய முஸ்லீம்கள் பலரும் கடைபிடிக்கவில்லை அதனால கண்டிப்பா பெண்கள் பாதிக்கப்படத்தான் செய்வாங்க எங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு போன்ல உட்காந்துகிட்டு சொல்றாரு வாட்ஸ்அப்ல தபால்ல கடிதத்துல இந்த மாதிரி தபால்க்கு சொல்றாருன்னா அதுல என்ன நடப்பு என்ன நியாயம் அவங்களுடைய கோரிக்கை என்ன பிரச்சனை என்ன ஒண்ணுமே தெரியாது இஷ்டத்துக்கு நடக்கிற மாதிரி ஆயிரும் விவாகரத்துவதற்கு ஒரு காரணமாயிரும் அல்லது நிர்பந்தமான சூழலில் கூட பின்னாடி அங்கிருந்து பரிசீலிக்க முடியாமல் நீ நீ பிரிஞ்சு பிரிஞ்சு போ குடும்பம் என்ற அந்த கட்டமைப்பையே சிதைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் இது குரான் கூட அப்படி சொல்லல இப்படி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லல நீதமான ரெண்டு சாட்சிகளுக்கு முன்னாடி உங்களுடைய விவாகரத்தை அமையணும் அப்ப ரெண்டு பேரும் முன்னாடி உட்கார்ந்து பேசி அப்படியெல்லாம் செய்யப்படணும் என்பதுதான் குரான் உடைய வழிகாட்டுதலாக இருக்கிறது அதை மீறி இருக்கிற காரணத்தினால் இந்த இதை ரத்து செய்யுங்கிறாங்க அதனால ரத்து செய்ய சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க கோரிக்கை அதுதான் நாமளும் நீதிமன்றத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறோம் நடப்புல இருக்குது மது இருக்குது அப்படியெல்லாம் நீங்க நீதிமன்றத்தில் விவாகரத்து சட்டத்தை முஸ்லீம் பெர்சன் வைத்துக் கொள்ளாமல் குரானில் என்ன இருக்கிறது அதன்படி தீர்ப்பு நபிகள் நாயகம் காட்டிய வழி அடிப்படையில் தீர்ப்பு அப்படியே நீங்க உங்களுடைய சட்டத்தை மாத்துங்க முஸ்லிம் பர்சனல் அவருடைய தீர்ப்பு என்பது முஸ்லிம்களுடைய நடப்பில் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் முஸ்லிம்களாக இருப்பவர்களுக்குரிய வேத புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து அதன் அடிப்படையில் அவங்க தீர்ப்பு வழங்குவோம் அதை ஆதாரமாக வைங்க நம்ம ஒண்ணு ஒண்ணு அரசியல் சாசன சட்டத்தை ஆதாரமா வச்சிருக்கிற மாதிரி முஸ்லிம்களுக்கான இந்த பர்சனல் விஷயங்கள் குறித்த தீர்ப்புக்கு குரானையும் நபிகநாயத்தினுடைய பொன்மொழிகளையும் ஆதாரப்பூர்வமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அதன் அடிப்படையில் தீர்ப்பளிப்போம் இதுக்கு மாற்றமா நடந்தால் தப்புன்னு அறிவிப்போம் இதுக்கு உட்பட்டு நடந்தால் சரின்னு அறிவிப்போம் அப்படி முடிவு இதுக்கு உட்பட்டு இருந்தால் எந்த பெண்ணும் பாதிக்கப்பட போறதில்லை இதுக்கு உட்பட்டு இருந்தால் எந்த ஆணும் பாதிக்கப்பட போறதில்லை ஏன் இது இருந்து வந்திருக்கிற சட்டம் இறை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை தருகிற வகையில் தான் எதிராகத்தான் அவர்கள் கையெழுத்து இயக்கம் இருக்கிறார்கள் இடத்துல கையெழுத்த வாங்கி தேசிய மகளிர் ஆணையத்தினத்துல கொண்டு போய் நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம் தொடர்ந்து இது குறித்து நாங்கள் போராடி வருகிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதோடு சில விஷயங்கள் அறிவற்ற முறையிலும் சில கோரிக்கைகள் அதுக்குள்ள சேர்த்து வைக்கிறாங்க என்ன வைக்கிறோம் ஏன் வைக்கிறோம் வைக்கிறாங்க இப்ப மூணு தடவை விவாகரத்தை மூணு தடவை தலாக்க பயன்படுத்திட்டார் விவாகரத்தை ரெண்டு தடவை திரும்ப அழைக்கலாம் மூணாவது தடவை பயன்படுத்தியாச்சுன்னா மீண்டும் அந்த அழைத்துக் கொள்ள முடியாது ஒருவேளை மீண்டும் அந்த பெண்ணோடு சேர வேண்டும் என்றால் வேறொரு வேறொருத்தர கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு பிறகு சம்பந்தப்பட்ட அந்த கணவரிடமிருந்து விவாகரத்தை வாங்கிட்டு அதுக்கு பிறகுதான் மீண்டும் சேர முடியும் இது வந்து பெண்களுக்கு அநீதியா இருக்குது இது என்ன பொம்பளைக்கு மட்டும் இந்த சட்டத்தை சொல்றாங்க அப்ப இதுவும் ரத்து செய்யப்படணும் இதுக்கு இருக்க வாகம் ஏன் அப்படின்னா ரெண்டாவது திருமணத்தை செஞ்சு போட்டு மீண்டும் சேரலாம்னு சொல்லுத இது எதுக்கு சொல்லப்பட்டது நீ போய் மூணு தடவை தலாக்கு சொல்லு அதுக்கப்புறம் இன்னொருத்தனை கட்டட்டும் அவ கட்டிட்டு வரட்டும் அவன் அவன் விவாகரத்து பண்ணட்டும் பிறகு நீ கல்யாணம் பண்ணிக்க என்று செய்வதற்காக சொல்லப்பட்ட சட்டம் அல்ல எதற்காக சொல்லப்படுகிறது மூன்றாவது தடவை இந்த விவாகரத்தை நீ பயன்படுத்தி விட்டால் முதல் தடவை கோபத்துல பயன்படுத்தின பிரச்சனை பயன்படுத்தின திரும்ப கூட்டிக்கிட்ட உன் மனைவிய ரெண்டாவது தடவை அந்த வாய்ப்பை பயன்படுத்தின மீண்டும் மனைவியோடு சேர்ந்து வாழ வாய்ப்பு உனக்கு கிடைச்சிச்சு இப்ப மூணா இன்னொரு தடவை சொல்லிட்டா மீண்டும் உன் மனைவியோடு சேர்கிற வாய்ப்பு சிக்கல் ஆயிரும் அதுக்கப்புறம் அவன் உனக்கு சொந்த மாட்டா வேறொருத்தருக்கு சொந்தமானவளாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கவனமா இருந்துக்க என்று எச்சரிப்பதற்காக இப்போ இப்படி எச்சரிக்கும் பொழுது அப்ப நம்ம சேர்ந்து வாழ்வோம் ஏற்கனவே ரெண்டு தடவை தேவையில்லாம அவசரப்பட்டுட்டோம் நாம கவனம் இல்லாம முடிவெடுத்துட்டோம் இந்த தடவையாவது நாம வந்து ஒழுங்கா முடிவெடுக்கணும் சொல்லிவிட்டு நம்ம கோபடுவது நியாயம் தானா விவாகரத்து போற அளவுக்கு பிரச்சனை உள்ளதா சிந்தித்து தேவையாக இருந்தால் மட்டும் அதை பயன்படுத்துவான் இல்லை என்றால் பயன்படுத்தாம விட்டு விடுவான் அப்ப அவங்க ரெண்டு பேரையும் மீண்டும் சேர்ப்பதற்குரிய ஒரு சட்டமாக தான் இதை நீங்க பாக்கணும் பிரிஞ்சுதான் பிரிய தேவையில்லைங்கிற லெவல்ல இருக்கிறவங்க மீண்டும் சேர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிற

அந்த பெண் அவனிடமிருந்து விவாகரத்தை பெற்று தனித்து அமர்ந்திருந்தால் இப்போ சேர முடியுமா முடியாதனா சேர்ந்து வாய்ப்பு இருக்கிறது இப்படிதான் செய்யணும் ஒரு சடங்கு பூர்வமாக செய்வதற்காக சொல்லப்பட்ட சட்டம் அல்ல இரண்டு தடவைகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திவிட்டாய் மூன்றாவது முறை பயன்படுத்தினால் உன் மனைவி உனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுனா அவன் விவாகரத்து எப்படி எதிர்பார்க்க முடியும் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை வரும் அவங்க தவிர சொல்ல இயற்கையில் வந்து பிரிந்து பிரிந்த பிறகு மீண்டும் சேர வேண்டும் என்று ரெண்டு பேரும் விரும்பினால் அவருக்கு இஸ்லாத்திலே வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த சட்டம் சூழலே தவிர ஏதோ அசிங்கப்படுத்துவதற்காக உள்ளதல்ல ஆனா இதுல பிரச்சனை என்னன்னு கேட்டா இந்த உண்மை இதனுடைய தத்துவத்தை விளங்காம முஸ்லிம்கள் சிலரு சில பகுதிகளில் என்ன பண்ணிடுறாங்க இதை ஒரு செட்டப் ஆக்கி வச்சுட்டாங்க என்ன தடவை அப் வாங்கிட்டாங்க அதாவது சொல்லிட்டாரு மூணு தலாக்க பயன்படுத்தின பிறகு அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு யாராவது வயசாக போய் கூட்டிட்டு வந்து வெளியூர்ல இருந்து அவங்க கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் முன்னாடி உட்கார வச்சு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் மகன் சொல்லு ஒரு எழுபது வயசு முதியவர் கூட்டிட்டு வருவாங்க அட்ரஸ் பேர் தெரியாதவரா இருப்பாரு அவர் கல்யாணம் பண்ணிக்கிற பாரு ஒரு நாள் இரவு அந்த ஆணோட தங்க நும்பாங்க தங்கும் போகும்போது சொல்லி விடுவாங்க புள்ள மேல கைய வச்ச கைய தடிச்சு போடுவோம் அப்படின்னு ரூம்குள்ள அனுப்பி விடுவாங்க அனுப்பி விட்டு விட்டு மறுநாள் காலையில் வந்தோன்னே தலாக்க சொல்லு தலாக்க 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 முடிஞ்சு போச்சு இப்ப உடனே எனக்கு சம்மந்தம் இல்ல இது செட்டப் இது யார ஏமாத்துறதுக்கு அல்ல சொன்னது நிஜத்துல நடக்கணும் யதார்த்தத்துல நடக்கணும் இப்படி பிரிந்து போய் வேறொன்ன திருமணம் செஞ்சு அவங்களுக்கு கசப்பு உண்டாகி அதற்கு பிறகு பிரிவினை உண்டாகி மீண்டும் சேர்வது என்பது அரிதிலும் அரிதாகத்தான் நடக்கும் நடப்பது விடுப்பதுதான் இதனுடைய இந்த சட்டத்தினுடைய பின்புலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த விஷயத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள் நடைமுறையில் இருக்கிற இந்த சட்டப்ப மாத்திரமே தவிர வேறொருத்தனை கல்யாணம் முடிக்கணும் என்று சொல்லப்பட்ட சட்டம் என்பது அது குரானிலும் ஹதீஸிலும் தமிழ்நாட்டத்தினுடைய வழிகாட்டுதலில் கூட அது சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால அது ஒரு நல்ல சட்டம் அதை குழப்பி வச்சிருக்கிறாங்க அதை நாம சரி பண்ண வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்